பாஸ் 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 கொஞ்சம் நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? Everest fleet chennai சார்பாக வணக்கம். இப்போது புதுசாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வருகிற முப்பது, முப்பத்தொன்று, ஒன்றாந்தேதி இந்த நாட்களில் ஜாயின் பண்ணால் ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு நாலாயிரம் மிச்சப்படுத்தலாங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? நீங்கள் முப்பது, முப்பத்தொன்று, ஒன்று இந்த மூன்று நாட்களில் வண்டி எடுக்கும்போது நம்மக்கிட்ட ஆல்ரெடி ஒரு கிறிஸ்மஸ் ஆஃபர் ஓடின்னு இருக்கு. ஏன்னா உங்களுக்கு ரெண்டு நாள் ரெண்டல் ஆஃப். நீங்கள் வண்டி என்னைக்கு எடுக்கிறீங்களோ அன்றைக்கி வாடகை கிடையாது, அதுக்கு மறுநாள் உங்களுக்கு வாடகை கிடையாது. இதுவே உங்களுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி நூறுரூபா. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பத்து கிராம் சில்வர் காயின் கொடுக்குறாங்க. இது வந்து உங்களுடைய கிறிஸ்மஸ் மற்றும் உங்களுடைய நியூ இயர் ஆஃபர். அது மட்டும் இல்லாமல் முப்பதாம் தேதி ஒரு ஆஃபர் எடுத்துன்னு வராங்க. என்னென்னா அந்த முப்பதாம் தேதியில் வந்து வர்ற அந்த வாரம், அந்த வாரம் ஃபுல்லாக நீங்கள் மினிமம் அறுபது ட்ரிப் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் வாடகை மிச்சம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மூணாயிரம், இதில் ஒரு ஆயிரம், கிட்டத்தட்ட உங்களுக்கு முப்பதாம் தேதி, முப்பத்தொன்று, ஒன்று இந்த மூணு நாளில் வண்டி எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் நாலாயிரம் ரூபாய் சேமிக்கிறீங்க. ஸோ எதுக்காக வெயிட் பண்ணுறீங்க? கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் கேளுங்க, வந்து ஜாயின் பண்ணுங்கள். நன்றி.